நம்ம எந்த நாட்டில் இருந்தாலுமே நம்ம தமிழ்நாட்டு ஃபுட்டு நமக்கு ரொம்ப ஃபேவரெட்டுங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரி தாங்க காரக்குழம்பு பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் கத்தாரில் நம்ம வீட்டில் பெரியவங்க பாட்டியெல்லாம் செஞ்சு இந்த மாதிரி குழம்பு அடிக்கடி சாப்பிட்ருப்போம். அதே குழம்ப இன்றைக்கி அதே கைமணத்தோடு பண்ண போகிறேங்க. முதல்ல ஒரு வாழைக்காயை நல்லா எடுத்து தோலை செத்திக்கிறேங்க. பீலர் வச்சு செத்தலை, நான் கத்தியால் தான் செத்திக்கிறேன். வெஜிடபிள் பீலர் வச்சு நம்ம வாழைக்காயை செத்தினோம்னா அந்த மேலே இருக்கிற லேயர் போயிருங்க. போனால் குழம்புல நம்ம வாழைக்காயை போடும்போது வாழைக்காய் 4 3 உடைய ஆரம்பிச்சிரும். நமக்கு இந்த லேயரோட தேவைப்படுது. அதனால் நான் இது மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த வாழைக்காயை நம்ம பிடிச்ச இஷ்டத்துக்கு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நான் ஃப்ரை பண்ணி தான் வாழைக்காய் குழம்பு பண்ண போகிறேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய கனமான பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வாழைக்காயை ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணுறேன். இந்த வாழைக்காய் குழம்பு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம மொதல் நாள் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே சூடு பண்ணி சாப்பிட்டாலும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போது எல்லா வாழைக்காயுமே இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி பச்சை கலரில் அந்த வாழைக்காயோட லேயர் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய்க்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சோம்பு, சீரகம், 4 பூண்டு பல், கொஞ்சமாக மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சமாக மல்லித்தூள் எல்லாத்தையுமே போட்டு மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைக்காயை இந்த கணத்துக்கு தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது மிளகு, சீரகம், பூண்டு அரைச்ச பேஸ்ட்டை இப்போ வாழைக்காயோட சேர்த்துடலாங்க. தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் தண்ணி விட மறந்துட்டேன், அதனால் இது மாதிரி இருக்குது. இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ தண்ணி விட்டு இந்த வாழைக்காயை இந்த மசாலாவோட சேர்கிற மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி மசாலா பிசைஞ்சி வாழைக்காயை நல்லா வறுவல் பண்ணிவிட்டு குழம்பு பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. வாழைக்காயை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. அதுக்குள்ளே புளியையும் ஊற வச்சிடலாங்க. நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுக்கிறேன். யாருக்கெல்லாம் காரக்குழம்பு ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் இதே மாதிரி வாழைக்காய் போட்டு பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடாயை வச்சுக்கிறேன். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தான் இப்போ காரக்குழம்பு பண்ண போகிறோம். இப்போ ஊற வச்ச வாழைக்காயை இப்போது இந்த எண்ணெயில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாங்க. வாழைக்காயை எல்லாத்தையுமே போட்டு நம்ம பொரிக்கும் போது வாழைக்காய் பிளேட்டில் மசாலா இது மாதிரி மீந்துச்சுன்னா நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. குழம்புக்கு நம்ம கொதிக்க வைக்கும்போது குழம்புல இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் ஒரு புறம் வந்ததும் மறுபுறம் திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த கார குழம்புக்கு எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்ற வேணாங்க. இந்த வாழைக்காய் பொரித்த எண்ணெயிலேயே நம்ம குழம்பு வச்சிடலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பும் கூட. வாழைக்காயை நல்லா பொரித்து எடுத்ததும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. வாழைக்காய் முக்கால் பதம் தாங்க வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க குழம்புக்கு. வாழைக்காய் வறுத்த அதே கடாயிலேயே அதே எண்ணெயிலேயே சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கேங்க. பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன். தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு சின்ன தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 சின்ன பூண்டு இது தாங்க போட்டிருக்கேன்.
தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். 4 சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு பல், ஒரு 5-6 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ போட்டுக்கிறேன். இப்போது பிளேட்டில் இருந்த பேலன்ஸ் வாழைக்காய் மசாலாவையும் இதோட சேர்த்துட்றேங்க. நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் குழம்புத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூனால் போட்டிருக்கேன் காஷ்மீர் சில்லி பவுடர் மட்டும். இந்த குழம்புக்கு 2 தடவை மசாலா அரைச்சிருக்கோங்க. முதல்ல மிளகு சீரகம் சேர்த்து அரைச்சோம் வாழைக்காவுக்கு. இப்போ குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிருக்கோம். மிளகாய் பொடி போட்டு பச்சை வாசனை போனதும் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு இது மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட்டு மிளகா பொடியோட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கரைச்சி வச்ச புளியும் விட்டுடலாங்க. இது மாதிரி காரக்குழம்பு பண்ணும்போது உப்பை முதல்ல சேர்க்கக்கூடாதுங்க. குழம்பு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் தான் உப்பு சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு உப்பு எந்த அளவுக்கு சேர்க்கணும்னு நமக்கு தெரியும். வாழைக்காயில் கொஞ்சமாக உப்பு போட்டு மட்டும் வறுத்துருக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். குழம்பு ஒரு கொதி வரும்போது இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க தேவைன்னா. குழம்பு இது மாதிரி நல்லா கொதி வந்து நல்லா ஆடை படிஞ்சிருக்கணுங்க. அந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச வாழைக்காயை இப்போ குழம்போடு சேர்த்துடலாங்க. வாழைக்காய் போட்டு நல்லா குழம்பு கொதி வந்ததும் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா குழம்புல சேர்த்துடலாங்க. இந்த சூப்பரான வாழைக்காய் குழம்புக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக தாளிப்பு வடகம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சோம்பும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காய கட்டியும் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டு இப்போ குழம்புல விட்டுடலாங்க. எங்கள் வீட்டில் இது மாதிரி கார குழம்பு வைக்கும்போது கடைசியாக தாங்க தாளிப்பு போடுவாங்க. நம்ம எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் அந்த குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் இந்த கார குழம்புல பச்சை கருவேப்பிலையை கொஞ்சமாக போட்டிருக்கேங்க. இதே மாதிரி ஒரு காரக்குழம்பை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 தடவை மசாலா அரைக்க வேண்டியிருக்கு இந்த காரக்குழம்பு வைக்கிறதுக்கு. அப்படிலாம் யோசிக்கவே வேணாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். குழம்ப 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருந்தாங்க. எண்ணெய் நல்லா காரக்குழம்புல பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு கட்டி அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பை இப்போது லைட்டாக கிண்டி விடலாங்க, வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு. வாழைக்காய் வறுக்கிறதுக்கும் கொஞ்சமாக தான் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கோம். திருப்பி குழம்புலையும் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கோம். தாராளமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க. காரம் அவ்வளோவா இந்த காரக்குழம்புல இருக்காதுங்க. நல்லெண்ணெய் விட்டுருக்கோம், புளி விட்டுருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்குங்க. இதே அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த காரக்குழம்பை தாராளமாக 5 பேர் வரைக்கும் சாப்பிட்லாங்க. இது மாதிரி வாழைக்காய் போட்டு காரக்குழம்பு வைக்கும் போது இது மாதிரி கொஞ்சம் கெட்டி பதத்தில் குழம்பு பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணியாக பண்ணும்போது வாழைக்காய் தனியாகவும் குழம்பு தனியாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இது மாதிரி கெட்டியான பதத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கவங்க கூட.
நம்ம எங்கே இருந்தாலுமே நம்ம நாட்டு ஃபுட்டை தேடி தாங்க சாப்பிடுவோம். அதுவும் வெஜிடேரியன் ஹோட்டலில் காரக்குழம்பு தான் விரும்பி சாப்பிடுவோம். நம்ம வீட்டில் அதே மாதிரி ஒரு காரக்குழம்பை நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது மாதிரி காரக்குழம்புக்கு கூடவே அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் இன்னமும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபிகளையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.